இன்பத்தமிழ். தமிழுக்கு அமுதென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் இளமைக்குப் பால். புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் உயர்வுக்கு வான். தமிழ் அசதிக்குச் சுடர் தந்த தேன். தமிழ் அறிவுக்குத் தோள். தமிழ் கவிதைக்கு வைரத்தின் வாள். இப்பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். பொருள் கூறுக. நிருமித்த உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என பெயர் மாற்றிக் கொண்டார். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாகப் பாடியுள்ளார். எனவே புரட்சிக்கவி என போற்றப்படுகிறார். பாரதிதாசன் பாவேந்தர் எனவும் சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் எனும் நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம் பெற்றுள்ளது. தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இப்பாடலை பாடியவர் காசி ஆனந்தன். சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஷ் ஆக இருக்கும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று இதனை சேர்த்து எழுத கிடைப்பது நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் இதனை சேர்த்து எழுத கிடைப்பது தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோள், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். தமிழ்க்கும்மி. தமிழ்க்கும்மி ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை.
பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்புப் பெயரால் அழைக்கப்படுகிறார். இவருடைய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக் கொத்து, நூறாசிரியம். இவர் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்ற பாடலை பாடியவர் வாணிதாசன். சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை இதனை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டுத் திசை. வளர்தமிழ். மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய். கூறியவர் பாரதியார். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல். உயிரும் மெய்யும் இணைவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாக உள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் அ, ஏ, ஔ, ங, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ழ. தமிழ் என்ற சொல் முதலில் தொல்காப்பியத்தில் பயன்படுத்தப்பட்டது. தமிழென் கிளவியும் அதனோ ரற்றே. தொல்காப்பியத்தில் இவ்வாக்கியம் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாடு என்ற சொல் முதலில் சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்தில் பயன்படுத்தப்பட்டது. இமிழ்கடல் வேலியைத் தமிழ்நாடு ஆக்கிய இதுநீ கருதினை ஆயின். இவ்வரிகள் வஞ்சிக்காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழன் என்ற சொல் அப்பர் தேவாரத்தில் முதலில் பயன்படுத்தப்பட்டது. தமிழன் கண்டாய் என்ற வரிகள் திருத்தாண்டகத்தில் இடம்பெற்றுள்ளது.
சீர்மை என்பது ஒழுங்குமுறையைக் குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பலவகைச் சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை, அஃறிணை என இருவகைத் திணைகள் உள்ளன. உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை எனக் கூறாமல் அஃறிணை அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை எனப் பெயரிட்டனர் நம் முன்னோர். பாகற்காய் கசப்புச் சுவை உடையது. அதனைக் கசப்புக் காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது தமிழ்மொழி. தொல்காப்பியமும் நன்னூலும் இலக்கண நூல்கள். எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும் சங்க இலக்கியங்கள். திருக்குறளும் நாலடியாரும் அறநூல்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் காப்பியங்கள். பூவின் ஏழு நிலைகளுக்கான தமிழ்ப் பெயர்கள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். மா என்னும் சொல்லின் பொருள்: மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. தமிழுக்கு முத்தமிழ் என்ற சிறப்புப் பெயரும் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத் தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளைச் சுட்டிக்காட்டும். தமிழ்க் கவிதை வடிவங்கள்: செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. தமிழ் உரைநடை வடிவங்கள்: கட்டுரை, புதினம், சிறுகதை. தாவர இலைப் பெயர்கள்: ஆல இலை, அரச இலை, மாவிலை, பலா இலை, வாழை இலை, அகத்திக் கீரை, பசலைக் கீரை, முருங்கைக் கீரை, அருகம்புல், கோரைப்புல், நெல்தாள், வரகுத்தாள், மல்லித்தழை, சப்பாத்திக்கள்ளி மடல், தாழை மடல், கரும்புத் தோகை, நாணல் தோகை, பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகு கூந்தல். தற்போது தமிழ் அறிவியல் தமிழ், கணினித் தமிழ் என மேலும் வளர்ந்து கொண்டே போகிறது. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய கலைச் சொற்கள் உருவாகி வருகின்றன. எடுத்துக்காட்டு: இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், செயலி, தேடுபொறி, தொடுதிரை.
மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ்ச் சொற்கள்: வேளாண்மை கலித்தொகை 101, திருக்குறள் 86. உழவர் நற்றிணை 4. பாம்பு குறுந்தொகை 239, முதலை குறுந்தொகை 324, மீன் குறுந்தொகை 54, செய் குறுந்தொகை 72. வெள்ளம் பதிற்றுப்பத்து 15, கோடை அகநானூறு 42, மருந்து அகநானூறு 147 மற்றும் திருக்குறள் 952. ஊர் தொல்காப்பியம் அகத்திணையியல் 41. அன்பு தொல்காப்பியம் களவியல் 110 மற்றும் திருக்குறள் 84. உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் 56 மற்றும் திருக்குறள் 955. மகிழ்ச்சி தொல்காப்பியம் கற்பியல் 142 மற்றும் திருக்குறள் 531. புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல் 71. செல் தொல்காப்பியம் புறத்திணையியல் 75. ஒளி தொல்காப்பியம் கிளவியாக்கம் 48. முடி தொல்காப்பியம் வினையியல் 206. அரசு திருக்குறள் 554. பார் பெரும்பாணாற்றுப்படை 435. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். இப்பாடலை பாடியவர் அறிவுமதி. சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சீரிளமை என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது சீர் கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் எனும் சொல்லைச் சேர்த்து எழுதக் கிடைப்பது சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்னும் சொல்லை சேர்த்து எழுதக் கிடைப்பது கணினித் தமிழ். தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. கோடிட்ட இடத்தை நிரப்புதல். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஷ். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் டேஷ். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்.
கனவு பலித்தது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தைக் குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியர் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியுள்ளார். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாகப் பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. திரவப் பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவைச் சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்று ஔவையார் கூறியுள்ளார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்றுப்பத்து நூலில் இடம் பெற்றுள்ளது. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து திருவள்ளுவமாலை என்னும் நூலில் கபிலர் பாடிய பாடலில் இடம் பெற்றுள்ளது. தினையளவு போதாச் சிறு புள்நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வரிகள் திருவள்ளுவமாலையில் இடம் பெற்றுள்ளது. நிலம், தீ, நீர், வளி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இது தொல்காப்பியத்தில் இடம் பெற்றுள்ளது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. இது கார் 40இல் இடம் பெற்றுள்ளது. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு. இது பதிற்றுப்பத்தில் இடம் பெற்றுள்ளது. கோட் சுறா எரிந்தெனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இது நற்றிணையில் இடம் பெற்றுள்ளது. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள்: மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் சிவன். ஆறாம் வகுப்பு இயல் 2 சிலப்பதிகாரம். திங்களைப் போற்றுதும் திங்களைப் போற்றுதும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சொல்லும் பொருளும்: திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணைச் சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அளி கருணை.
சோழர்களுக்கானது ஆத்திமலர் மாலை, சேரர்களுக்கானது பனம்பூ மாலை, பாண்டியர்களுக்கானது வேப்பம்பூ மாலை. இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபினைச் சேர்ந்தவர் என்று சிலப்பதிகாரப் பதிகம் கூறுகிறது. இளங்கோவடிகள் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. தமிழின் முதல் காப்பியம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றும் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கழுத்தில் சூடுவது டேஷ். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது கொங்கலர். அவன் கூட்டல் அளிபோல் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது அவன் அளிபோல். காணி நிலம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். இப்பாடலை பாடியவர் பாரதியார். பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. சொல்லும் பொருளும். காணி நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். பாரதியார் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர் பாரதியார். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில்பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார் பாரதியார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கிணறு என்பதை குறிக்கும் சொல் டேஷ். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் டேஷ். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஷ். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன் மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது நிலாவொளி. பொருத்துக. முத்துச் சுடர்போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திடத் தென்றல்.
சிறகின் ஓசை. பறவைகள் இடம் பெயர்தலை வலசை போதல் என்பர். நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காக பறவைகள் இடம்பெயர்கின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன. பொதுவாக பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கில் இருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போகின்றன. வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். தமிழகத்திற்கு வெளிநாட்டுப் பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களிலும் செய்திகள் உள்ளன. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்தப் புலவர் நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலில் இதைப்பற்றி எழுதியுள்ளார். இப்பாடலில் உள்ள தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியினை குறிப்பிடுகின்றன. ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவையினம் சிட்டுக்குருவியாகும். ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டைப்பகுதி கருப்பு நிறத்திலும் உடல் பகுதி அடர் பழுப்பாகவும் இருக்கும். பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் காணப்படும். சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவையினமாகும். கப்பல் பறவை. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை எனவும் அழைக்கப்படுகிறது. துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களிலெல்லாம் சிட்டுக்குருவிகள் வாழ்கின்றன. இமயமலைத் தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட சிட்டுக்குருவிகள் வாழ்கின்றன. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் 10 முதல் 13 ஆண்டுகள் ஆகும். காக்கைக்குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் பாரதியார். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. இவர் இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி ஆவார். இவரது வாழ்க்கை வரலாற்று நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் சலீம் அலி. ஆர்டிக் ஆலா உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவையினம் ஆகும். பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. கோடிட்ட இடத்தை நிரப்புதல். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை டேஷ். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் டேஷ். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்தியமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஷ் என்று பெயர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் டேஷ். இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. பறவைகள் வலசை போவதற்கான காரணங்களுள் ஒன்று டேஷ். பறவைகள் வலசை போவதற்கான காரணங்களுள் ஒன்று தட்பவெப்பம். கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் இந்நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. 1954ஆம் ஆண்டு இந்நூல் நோபல் பரிசு பெற்றது. இயல் 3 அறிவியல் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். அறிவியல் சிந்தனை கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்துச் செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியவர் நெல்லை சு. முத்து. புதிய ஆத்திச்சூடி எழுதியவர் பாரதியார். சொல்லும் பொருளும் இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. நூல்வெளி நெல்லை சு. முத்து. தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப் பெற்றவர் நெல்லை சு. முத்து. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். இவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். உடல் நோய்க்கு டேஷ் தேவை. உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது கண்டு கூட்டல் அறி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற.
ஏன் கூட்டல் என்று என்னும் சொல்லைச் சேர்த்து எழுதக் கிடைப்பது ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் என்னும் சொல்லைச் சேர்த்து எழுதக் கிடைப்பது ஔடதமாம். எதிர்ச்சொற்கள்: அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. அறிவியலால் ஆள்வோம். ஆழ்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். இப்பாடல் பாடநூல் ஆசிரியர் குழுவினரால் இயற்றப்பட்டுள்ளது. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம். இப்பாடலை பாடியவர் பாரதியார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அவன் எப்போதும் உண்மையையே டேஷ். அவன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது விண் கூட்டல் வெளி. கணியனின் நண்பன். காரல் கபெக் என்பவர் செக் நாட்டைச் சேர்ந்த நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். ரோபோ என்னும் சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாகச் செய்ய எந்திரங்களைக் கண்டுபிடித்தனர். எந்திரங்களை இயக்க தானியங்கிகளைக் கண்டுபிடித்தனர். ஒவ்வொரு தானியங்கியிலும் ஒரு கணினி இணைந்து இருக்கும். தானியங்கிகளின் செயல்களை அந்த கணினி கட்டுப்படுத்தும். தானியங்கிகள் பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் எந்திரக் கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்காக நுண்ணுணர்வு கருவிகள் ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன. 1997ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற சதுரங்கப் போட்டியில் கேரி காஸ்பரோவ் என்பவருடன் போட்டியிட்டு IBM நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி வெற்றி பெற்றது. உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அதன் பெயர் சோபியா. ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோபியா ரோபோவுக்கு வழங்கியுள்ளது. உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐ. நா. சபை பட்டம் வழங்குவது இதுவே முதல் முறை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். நுட்பமாக சிந்தித்து அறிவது டேஷ். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் டேஷ். தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது அ கூட்டல் உருவம்.
மருத்துவம் கூட்டல் துறை என்பதைச் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இழக்க என்பதைச் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் செயலிழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. கோடிட்ட இடங்களை நிரப்புதல். மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை டேஷ். மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எந்திரங்கள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு டேஷ். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினி டேஷ். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினி டீப் ப்ளூ. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு டேஷ். சோபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. ஒளி பிறந்தது. அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நூல் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. கார்பன் இழைகளை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி 28இல் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை சர் சி.வி. ராமன் வெளியிட்டார். இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத் தந்தது. பிப்ரவரி 28 ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடுகிறோம்.